பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். காலல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆன் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹபீஸாத்து லில் ஹபீஸீன வல் ஹபீஸூன லில் ஹபீஸாத் والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. صدق الله العلي العظيم. கெட்டவை கெட்டவர்களுக்கே உரியவையாகும், கெட்டவர்கள் கெட்டவைக்கே உரியவர்களாவார். நல்லவை நல்லவர்களுக்கே உரியவையாகும், நல்லவர்கள் நல்லவைக்கே உரியவராவார்கள். அவர்கள் கூறும் பழிச்சொல்களிலிருந்து இவர்கள் தூய்மையானவர்கள். இவர்களுக்கு இறைவனிடம் மன்னிப்பும் கண்ணியமான வாழ்வாதாரமும் உண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல் ஹபீசாத்து என்று சொன்னா கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை. அப்ப கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை உடையவர்களுக்கு கெட்டவர்களுக்கு உரியவானும். அதே மாதிரி அத்தையிபாத்துனா நல்ல பேச்சு, நல்ல பேச்சு நல்லவர்களுக்கே உரியது. அப்ப நல்லவர்கள் நல்ல பேச்சை பேசுவார்கள் என்று அந்த அர்த்தத்துக்கு அர்த்தத்தை கொடுக்கலாம். இன்னொரு அடிப்படையில் இதுக்கு எப்படி சொல்றாங்கன்னா, கெட்ட பெண்கள், அல் ஹபீசாத்னா கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கு உரியவர்கள், கெட்ட ஆண்களுக்கு கெட்ட பெண்கள் உரியவர்கள். அதே மாதிரி தொய்யி பார்த்து நல்ல பெண்கள், லித்தொய்யிபீன நல்லவர்களுக்கு, நல்லவர்களுக்கு நல்ல நல்ல பெண்களுக்கு நல்லவர்கள் உண்டு என்று அந்த ஆயத்துக்கு மேல்படி அர்த்தத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த அடிப்படை வைக்கும்போது இது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தூய்மைப்படுத்தும் விதமாக இந்த ஆயத்து இறங்கியது என்று சொல்கிறார்கள். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையானவர்கள், அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய அந்த மனைவி தூய்மையானதா இருப்பார்கள். கெட்ட பெண்களுக்கு கெட்டவர்கள் தான் உண்டு. இந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையானவர்கள், பரிசுத்தமானவர்கள், மனிதர்களே புனிதமானவர்கள், இன்னும் நபிமார்களே உயர்ந்தவர்கள். அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை இவர்கள் சொல்கிற போல, இந்த முனாஃபிக்குன்னு சொல்கிற போல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை குறித்து தவறாக பேசுவதை போல அல்லாஹ் தஆலா அப்படி ஆக்க மாட்டான். ஏனென்று சொன்னா கண்மணி முத்து முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வே தேர்ந்தெடுத்து திருமணம் முடித்து கொடுத்தான்.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாஹ்வே தேர்ந்தெடுத்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு ஒரு தட்டு எடுத்துட்டு ஒரு பட்டு துணியை ப பச்சை கலர் பட்டு துணியை மூடிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கொள்றாங்க. யா ரசூலல்லாஹ் ஹாதிஹி ஸௌஜத்துக ஃபித் துன்யா வல் ஆகிரா, இவர்கள் தான் உங்களுக்கு இந்த உலகத்தில் மறு உலகத்தில் மனைவியாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அது அல்லாஹ்வுடைய நாட்டம். திறந்து பார்த்தால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய உருவம் அங்கே இருக்கிறது. அப்ப இந்த திருமணம் யாராலும் ஏற்படுத்தப்பட்டது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தப்பட்டது. அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியுமில்ல ஆயிஷா ரலியல்லாஹு எப்படிப்பட்டவங்கன்ட்டு. அவங்களை சேர்ப்பாங்களா? ஜோடியை சேர்ப்பாங்களா? அல்லாஹ் சேர்ப்பானா ரசூலுல்லாஹோடு? அப்ப தூய்மையானவர்கள் தூய்மையானவர்களுக்கு உரியவர்கள். இன்னைக்கு நான் உலகத்துல பாக்குறோமா இல்லைங்களா? கணவன் எப்படித்தான் அப்படித்தான் மனைவி. அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம் ஜாடிக்கேத்த மூடி சொல்லுவோமா இல்லைங்களா? இவர் தொழுகையாளியா இருந்தா அந்த அம்மா தொழுகையாளியா இருக்கும். சரி, அந்த அம்மா தொழுகையாளியா இருந்தா இந்த அம்மா திருத்தும், அப்படித்தானே? இவர் தொழுகையாளியா இருந்தா அவருக்கு வந்து சேரக்கூடிய பெண்மணி மனைவி தொழுகாம இருந்துச்சுன்னா இவர் சொல்லி திருத்திடுவாரு. அதே மாதிரி அந்த அம்மா தொழுகையாளியா இருந்தா இவர் தொழுகை இல்லாம இருந்துச்சா இந்த அம்மா இந்த அம்மா அந்த அவரை திருத்தி என்ன செஞ்சிடும், தொழுகை கொண்டு வந்துடும், அப்படித்தானே? இவரு மோசமா இருந்தாலும் அந்த அம்மா அப்படித்தான் போகும், அந்த அம்மா மோசமா இருந்தா இந்த இவரும் அப்படித்தான் போவாரு. அப்போ இதுதான் நியதி. இது தப்பி தவறி மாற்றமா இருக்கு, அது வேற பிரச்சனை. ஆனா அதிகபட்சம் எப்படி இருக்கணும், யார் எப்படி இருக்கோ அப்படித்தான் வந்து அமைகிறது. யார் எப்படி இருக்கா, இவன் தப்பு செஞ்சா அந்த அம்மா வேற மாதிரி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கும், இவன் ஹராம செஞ்சா அந்த அம்மா ஹராம செய்யும். அப்ப இதுதான் நியதி. அல்லாஹ் அப்படித்தான் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் தூய்மையானவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் அவர்களை சேர்த்து அந்த ஜோடி தூய்மையாக தான் இருக்கும், அது எங்கேயும் போகாது, அது அப்படித்தான் இருக்கும். அன்னை சஃபியார் அல்லாஹ் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சஃபியார் அலி அல்லாஹ் தான் இபாதத்துல நிறைந்தவர்கள். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றுறதுக்கு முன்னாடியே இபாதத்து அவர்களுக்குள்ள அந்த மார்க்கம். அவங்க யாரு? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பரம்பரையில் வந்தவங்க சஃபியா அம்மா. அப்போ அவங்க பாட்டனார் நபி, அவங்க பாட்டனார் நபி. அந்த அடிப்படையில் இவங்க அந்த ஒரு இபாதத்தில் இருந்துச்சு. ஆனா அவங்கள திருமணம் முடிச்சு கொடுத்த யாருக்கு? சலாம் பின் மிக்ஷம். சலாம் பின் மிக்ஷம் என்பவருக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. அவங்க யாரு? யூதர். அவங்களுக்கு இன்னொரு மனைவி உண்டு, அவருக்கு இன்னொரு மனைவி உண்டு. அந்த மனைவி யாரு தெரியுமா? ரசூல்லாக்கு விஷ வச்சாங்க தெரியுமா? ரசூல்லாக்கு சாப்பாடுல ஹைபர்ல வந்து விஷ வச்சாங்கல்ல, அந்த பொம்பளை தான் அவருக்கு ரெண்டாவது மனைவி.
அப்ப சக்களத்தையும் சொல்லுவாங்க, அப்படித்தானே தமிழ்ல? சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு இவங்க சக்களத்தையும் சொல்லுவாங்க. அப்போ இவங்க யாரோட சேர்ந்து இருக்கிறாங்க? சேரக்கூட யாரோட சேர்ந்து இருக்கு. சஃபியா அம்மா உயர்வானவர்கள். சஃபியா அம்மா யாருங்க? உயர்வானவர்கள், நபிமாருடைய பரம்பரையில் வந்தவர்கள். ஆனா அவங்க வந்து சேர்ந்திருக்க இடம் சரியில்லை, தலாக்காச்சு. அதுக்கடுத்து அவங்களை யார் திருமணம் முடிக்கிறார்? கினானா என்பவர் கல்யாணம் முடிக்கிறாரு. கினானா என்பவர் கல்யாணம் முடிக்கிறாரு. இவரும் என்ன செய்யல, இவரும் யூதர், இவரும் சரியான மனிதர் கிடையாது. யுத்தம், ஹைபர் யுத்தம் நடக்குது. ஹைபர் யுத்தம் நடக்கிற பொழுது அந்த யுத்தத்துக்கு அழைச்சிட்டு வராங்க யார? மனைவி அழைச்சிட்டு வர்றாரு கினானா. அந்த யுத்தத்தில் கொலை செய்யப்படுகிறார் கினானா, கொலை செய்யப்படுகிறார். இப்ப அந்த சஃபியா அம்மாவை அடிமையாக பிடிக்கப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படை வீரர்கள் அங்கு யார் யாரெல்லாம் தன்னுடைய மனைவியை கொண்டு வந்தாங்க அத்தனையுமே அடிமையா பிடிக்க அந்த அடிமையா பிடிக்கப்படுகிறார்கள். அப்ப அவங்களும் அடிமையா மாறுறாங்க. இப்போ அந்த அடிப்படையில சஃபியா ஒவ்வொரு அந்த போர்ல கலந்து கொண்ட ஒவ்வொருவர்களுக்குமே ஒவ்வொரு பெண்ணை கொடுத்து அனுப்புறாங்க. அடிமையா அந்த அடிப்படையில் சலா சலா அனுப்பி வைக்கிறாங்க. அதுல சஃபியா அம்மாவை தேர்ந்தெடுத்து திஹ்யத்துல் கலபி ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒப்படைக்கிறாங்க. நீங்க கொண்டு போங்க, இந்த அடிமை நீங்க வச்சுக்கிறீங்கன்ட்டு. எப்படி போதும் பாருங்க, அல்லாஹ்வுடைய நாட்டம். திஹ்யத்துல கொண்டு போயிட்டாங்க. சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த சஃபியா அம்மா வந்து ஒரு தலைவருடைய மனைவி, அவங்க உங்கள்கிட்ட இருந்தா தான் நல்லா இருக்கும், நீங்க வாங்கி நீங்க வச்சுக்கிடுங்க, அவங்களுக்கு திகர்லத்துல வேற மனைவி, வேற பெண்ணை கொடுங்க, வேற அடிமையை கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லாரும் சொல்றதுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திஹ்யத்துல கலபீர்லாத்துல அவங்களை அழைச்சு ரெண்டு அடிமையை கொடுத்து அதன் அடிமை நீங்க என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாங்களாம். இங்க வந்து சேருது. யார்கிட்ட வந்து சேருது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் சேருது. நல்லவரோட தான் சேரணும். நல்ல பெண்மணி நல்லவரோட சேரணும். முன்னால் ரெண்டு கணவர் எப்பேற்பட்ட கணவர், மோசமான கணவர்கள். ஆனா அந்த அம்மா தூய்மையானவர்கள், நபிமாருடைய பரம்பரையில் வந்தவர்கள். ஆனா போய் சேர்ந்தன சரியில்லை. அல்லாஹ்ல சுத்தலொட்டு சுத்தலொட்டு கடைசியாக கண்மணி முத்து முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாகி போனார்கள் என்று சொன்னா நல்லவரோடு சேர வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம். அதான் கிரானாட்ட ஒரு செய்தியை சொன்னாங்க சஃபியா அம்மா, என் மடியில சந்திரன் வந்து அமர்வது போல கனவு கண்டேன். அந்த கினானா வந்து என்ன செய்வாருன்னா கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர், முந்திய கணவர், ரெண்டாவது கணவர். அப்ப அந்த அம்மா சஃபியா அம்மா அவங்கள்ட்ட மனைவியா இருக்கும்போது சொல்றாங்க, என்னுடைய மடியில ஒரு சந்திரன் அமர்வதை போல கனவு கண்டேன் அப்படின்னு தன்னுடைய கணவர்கிட்ட சொன்ன உடனே பலான்னு அடி விட்டானா, பலான்னு அடி விட்டான சவுல்ல. உனக்கு மதினால வாழ்கின்ற ரசூல்லா கணவனாக வரணுமோ அப்படின்னு கேட்டானா. உனக்கு மதினாவில் இருக்கின்ற ரசூல்லா கணவனாக வரணும்னு ஆசையா அப்படின்னு கேட்டான். அல்லாஹ் தஆலாவோட ஏற்பாடு அப்படித்தான் என்றால் அது அப்படித்தான் நடந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பற்றினார்கள். அப்ப நல்லவர் நல்லவரோட சேர்கிறது என்பது மாற்று கருத்து இல்லை. எங்க சுத்தி எங்க வந்தாலும் சரி, தலையெழுத்து எப்படி அப்படித்தான், நமக்கு எப்படி நாடுமோ அப்படித்தான் நடக்கும். அப்போ நாம என்ன செய்யணும்? யாருக்கு ஜும்மால சொன்ன மாதிரி நல்ல வார்த்தையே பேசணும். நம்ம எப்படி பேசணும்? நல்ல வார்த்தையே பேசணும். ஏன்னா அது நல்லவர்களுக்குரியது. அல்லாஹ் தஆலா சொல்றான், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. கெட்ட வார்த்தை யாருக்குரிய? கெட்டவர்களுக்குரியது. ஆனால் நல்லதை பேச வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகின்ற மேலான பாடம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.